தொடர்ந்து விஜய்க்கான ஆதரவு அளிப்பதன் மூலமாக கூட்டணிக்கான காய் நகர்த்தலாக அதனை பாஜக செய்கிறது என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து முன்வைக்கப்படுகிறது. உங்களுடைய பதில் என்ன?
மன்னிக்கவும், பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். மன்னிக்கவும், அந்த மாதிரி ஒரு சிந்தனை இந்த காலகட்டத்தில் சரியல்ல அப்படின்னு ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்லிட்டு அதே வந்து அவரும் அரசியல் பேசினார்கள், அவர் சார்ந்தவர்களும் அரசியல் பேசுகிறார்கள் என்றால் என்ன வருத்தமிக்கமான காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் அப்படின்னு பார்க்க வேண்டியதற்கான அவசியம் இருக்கு. ஒன்றும் இல்லை, ஒரு சிம்பிளான குறள் அண்ணன் மதிவாணன் அவர்கள் சொன்னது இதுதான். தூங்காமை, கல்வி, துணி உடைமை இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு யாருக்கு சொல்லியிருக்காங்க? ஆட்சியில இருப்பவருக்கு அப்படின்னு. அப்போ ஆட்சியில இருக்கவர் வந்து இன்னைக்கு முதலமைச்சர்.
ஒவ்வொரு தனி மனுஷனுக்கும் அது இருக்கு
அப்போ வேகமா ஆக்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னா விஷயம் நடந்து பிரச்சனை நடந்ததுக்கு பின்னர் நாற்பத்தி ஒரு பேர் ஓட உயிருக்கு பிரச்சனை வந்ததுக்கு பின்னர் அங்க அத்தனை பேருக்கு இன்ஜுரி ஆனதுக்கு அப்புறமா அவர் மருத்துவமனைக்கு போனார் வேகமாக அப்படின்றது கிடையாது. அது நடப்பதற்கு முன்னால் அதுதான் அண்ணன் ரவி அவர்கள் வந்து தெளிவாக சொன்னாங்க. என்னன்னா இன்டெலிஜென்ஸ் இன்ஃபர்மேஷன் வந்துகிட்டே இருக்கு, கிரௌட் இவ்வளவு வந்து சேர்றாங்க, அப்ப காலையில இருந்து இத்தனை பேர்
கரெக்ட்.
மேடம்.
வந்தாங்க, ஒண்ணு மூணு மணிக்கு முன்னாடி
ஒரே ஒரு சின்ன நான் பாஜ
நான் வரேன், அவர் அவர்
அவங்களாம் அங்க விட்டுருக்கவே கூடாது.
ஒரு ஒரு
முடிச்சட்டும். இல்ல, இவ்வளவு
அண்ணா நீங்க
இல்லை இல்லை ஒரு சின்ன
நேரம் நீங்க
குறுக்கிடுறத பத்தி நீங்க
குறுக்கீடு தான்.
பேசிட்டீங்க.
முப்பது
நீங்க ஏன் சார் டிஸ்டர்ப்
பேசுனீங்க, அப்ப
வினாடி
பண்றீங்க?
குறுக்கிடுறது நீங்களே
இல்ல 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 இல்ல
முப்பது வினாடி
டார்கெட் பண்ணி
எல்லாரும்
இல்ல அவர் பேசி
சரியில்லைன்னு
நான் உங்களை
பண்ண வேண்டாம்னு சொன்னீங்க, நீங்க எதுக்கு டிஸ்டர்ப்
முடிச்சட்டும்.
அனுமதி கேட்டு தான் பேசுறேன்,
பண்றீங்க?
நான் அடுத்த சுற்றுல உங்கள்ட்ட பதில்
மதிவாணன் அண்ணன்
அனுமதி கேட்டு தான் நான்
அவர் பேச விடுங்க
வாங்குறேன்.
பேசுறேன்.
இல்ல,
அண்ணா நான் உங்களை கே
இல்லை
அடுத்த சுற்றுல உங்கள்ட்ட
அண்ணா நான் முடிச்சிடுறேன், என்
அவர் சேர்த்து பதில் சொல்லிட்டோம்.
நீங்க நோட் பண்ணிக்கோங்க.
கேள்வியே ஒண்ணும் முடியலன்னு.
இல்லை நான் நோட் பண்ணி வச்சுக்கிறேன்.
ராமசாமி முடிச்சோன்னா உங்கள்ட்ட வரேன்.
இல்லை இதுக்கு சேர்த்து பதில் சொல்லணும்.
இல்ல, ராமசாமி முடிச்சோன்னா நான் வரேன் உங்கள்ட்ட.
இல்லை இல்லை இது சேர்த்து பதில் அவர் சொன்னார். இல்லை இப்போ வந்து முன்னாடியே நடக்காம இருக்கணும்னு சொன்னார்.
ஒரு வரி
இல்லை இப்போ கும்பமேளா நடத்துனாங்க. நான் அந்த சப்ஜெக்டுக்குள்ள நான் ஏன் போகலன்னா இவங்களுக்கு மட்டும் தான் நான் பதில் சொன்னேன்.
சார். நடக்கிற பிரச்சனையை பத்தி பேசுங்க சார்.
குழந்தை நடந்த பிரச்சனைக்குன்னா அப்ப இது
சார்.
சார், கள்ளக்குறிச்சிக்கு நீங்க போனீங்களா சார்?
யாரோட பிரச்சனை? அது உயிர் இல்லையா? அதுக்கு அப்ப உளவுத்துறை எங்க
எத்தனை பேர் விஷ
சரி, இல்ல
போச்சு?
சாராயத்துல செத்தாங்க, போனீங்களா?
அவர் அவர் முடிச்சட்டும்.
அப்ப உளவுத்துறை எங்க போச்சு?
சரி, அவர்
அப்ப
அதுக்கு ஏன் பதில் சொல்ல
முடிக்கட்டும்.
உளவுத்துறை எங்க போச்சு அவர்கிட்ட?
மாட்டீங்க?
ஓகே, திரு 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 ராமசாமி சொல்லுங்க.
அது சேர்த்து பதில் சொல்ல சொல்லுங்க. அவர் வேற ஒண்ணும் கேட்கல.
ஏன்னா கிரவுட் ட்ரிக்கிள் ஆகிக்கிட்டே இருக்கும் போது அவர்கள் என்ன செய்திருந்தார்கள், அதற்காக என்ன முன்னெச்சரிக்கையான நடவடிக்கை இருந்தது?
நான் பாத்தீங்களா பதில் சொல்ல மாட்டாங்க.
ஒன்று. ரெண்டாவது, மூணா அண்ணா ஒன்னொன்னா கேள்வி கேட்கிறேன்னா நீங்க குறுக்கிடாதீங்கன்னு சொன்னீங்கல்ல, உங்க பதில் வரல அப்படின்னா அப்புறமா நீங்க கேள்வி கேளுங்க. ஆட்சியில இருந்துட்டே கேள்வி கேட்கிற எதிர்கட்சி தலைவருக்கு நீங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, இப்ப இங்கேயும் நீங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நீங்க குறுக்க வந்துகிட்டே இருக்கீங்க. ரெண்டாவது விஷயம், அதுக்கு அடுத்தது கூட்டம் வந்து அதிகமாகுது அப்படின்றது கிடையாது. மூணு மணிக்கு தான் கூட்டத்துக்கு பர்மிஷனு. அப்ப மூணு மணிக்கு முன்னாடி எதற்காக அங்க மக்களை சேர விடுறீங்க? இல்ல அதற்கப்புறம் பத்து மணிக்கு அப்புறம் தான் அங்க வந்து மீட்டிங் நடக்க முடியாது. அப்ப அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? ஒன்பது மணில இருந்தே கூட்டம் கலைய ஆரம்பிச்சாதான் பத்து மணிக்கு கூட்டம் முடிய முடியும். அப்ப எதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கல? பெண்களுக்கு அங்க கழிப்பறை வசதிகள் செய்யப்படவில்லை, தண்ணீருக்கான வசதிகள் செய்யப்படவில்லை.
இல்ல, அது எல்லாமே
இப்ப காலையில இருந்தே வந்து
மேடம் நான் என்ன கேட்டேன்?
நிபந்தனைகளாக தவெகவுக்கு தானே விதிக்கப்பட்டது திரு ராமசாமி.
சேர்ந்துட்டு இருக்காங்க அங்க.
நீங்க சொல்ற எல்லா அம்சங்களுமே அதையெல்லாம் உறுதிப்படுத்தணும்னு தவெகவுக்கு காவல்துறை நிபந்தனையாக விதித்திருந்தார்கள் தானே?
மன்னிக்கணுங்க, இப்போ அதுதான் மதிவாணன் அண்ணன் சொன்னாங்க.
நிபந்தனை ஃபில் பண்ணலன்னா நீங்க பர்மிஷன் கேன்சல் பண்ணிருக்கணும்.
மன்னிக்கணுங்க, நிபந்தனை சரி.